வணக்கம் கடலோசை நண்பர்களே. எங்கள் ஏரியா வந்து ம- மன்னார் வளைகுடா, வங்காள விரிகுடாவில் இருக்கிற மன்னார் வளைகுடா பகுதி தான். இந்த ச ராமநாதபுரம் டு ராமேஸ்வரம் டு தூத்துக்குடி வரைக்கும் உள்ள பகுதி தான் எங்களுடைய கடல் பகுதி. அதில் பாருங்களேன், பாறைகள் ஃபுல்லாக வந்து தூத்துக்குடி வரைக்கும் வந்து பாறைகள் நிரம்பி இருக்கிற கடல் பகுதி தான் எங்களுடைய கடல் பகுதி. அந்த பாருங்களேன், இங்கேருந்து கரை எங்கே இருக்குது, அதுலேருந்து எவ்வளோ தூரத்தில் அந்த பாறைகள்லாம் வந்து வெளியே தெரியுது பாருங்கள். இது அமாவாசை சமயத்தில் வந்து இப்படியே வெளியே தெரியும். இந்த சமயங்களில் என்ன செய்யும், நாங்கள் எங்களுடைய பெண்கள் எல்லாருமே வந்து என்ன செய்வாங்க, பாசி எடுக்கிற தொழிலுக்கு போவாங்க. அந்த பாறைகள் சுற்றி உள்ள பகுதியில் பூராத்தையும் நின்று பாசி பூரா நிறையா இருக்கும். அதை பூராத்தையும் அப்படியே வை எடுத்து சேகரித்து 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 போட்டில் ஏற்றிட்டு வந்து அதை காயப்படுவோம். நாங்கள் காயப்போட்டு அதை நான் வந்து பாசி எடுக்கிற வியாபாரிகள்ட்ட கொடுத்து விற்போம். அந்த தெரியுது பார்த்தீங்களா இல்லையா, அது எல்லாமே வந்து பாறைகள் எட்டுற தூரத்தில் உள்ளதான், நடந்தே போயிடலாம். கரையிலேருந்து பாருங்கள், கரையிலேருந்து எவ்வளோ தூரத்தில் இருக்குன்னு பாருங்களேன். கரையிலேருந்து எப்படியும் ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் தான் தெரியுது. இது அது எட்டுற தூரத்தில் தான் இருக்குது. அது ஃபுல்லாகவே அந்த பாறைகளாக தான் இருக்குது. அந்த பாருங்களேன், அந்த ஏரியா ஃபுல்லாகவே பாறைகள் தான். அங்கே போய் நாங்கள் பாசியை சேகரிச்சுட்டு வந்து காயப்படுவோம்.
நாங்கள் வத்தையில் போய் பாசி சேகரிச்சுட்டு வந்துட்டோம். அதை கரையில் அள்ளி காயப்படணும். அந்த எல்லாரும் அள்ளிட்டு இருக்கோம் பாருங்களேன். ஆண்கள் பெண்கள் எல்லாருக்குமே தொழில் வந்து பெரும்பாலான தொழில் வந்து பாசி எடுக்கிற தொழில் தான் எங்களுக்கு. அந்த பாசியை வந்து அந்த கச்சாங்கிற சொல்கிறதுல அந்த இருக்குது பார்த்தீங்கன்னா, கச்சாங்கிறத சாக்கு மாதிரி அதில் பூரா நாங்கள் அள்ளி ஏற்றிக்கிட்டு ஏற்றிட்டு வந்து நாங்கள் இங்கே தூக்கிட்டு போய் கரையில் கொட்டி காயப்படுவோம். அதை நாங்கள் இப்போ தூக்கிட்டு போகிறோம் பாருங்கள் கரைக்கு. கரையில் கொண்டு போய் அங்கே மேலே ஃபுல்லாக காய போட்டுட்டு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் காஞ்சதுக்கப்புறம் அதை நாங்கள் லாரியில் ஏற்றி அதை நாங்கள் வந்து பாசி கம்பெனிக்கு அனுப்பிச்சி விடுவோம்.
உலக நாடு பூரா போகும்.
அவங்க வந்து அதை வந்து நிறையா இதுக்கு நாங்கள் போகுது, கெமிக்கலுக்கு, மெ மெடிக்க மெடிக்கல் தயார் பண்ணுறதுக்கு, மருந்து தயார் பண்ணுறதுக்கு, நிறையா இதுக்கு இந்த பாசியை வந்து உபயோகப்படுத்துகிறாங்க.
ம்
அந்த பாருங்களேன், மாமா தூக்கிட்டு போகிறாங்க பாருங்கள், தூக்கிட்டு போயிட்டுருக்குறாங்க, போஸு கொடுக்குறாங்க பாருங்கள், நல்லா தூக்கி கொண்டு போய் காயப்பட்டு வருவாங்க.
ம் போங்க,
மேலே மூணு நாலு பெண்கள் வந்து மேலே இருக்கிறா, எல்லாம் சொந்தக்காரவுங்க தான்
அங்கிட்டு வரேன் நான். இந்த பக்கம் முகம் சரியாக தெரிய மாட்டேங்குது.
மேலே காயப்பட்டுட்ருக்குறா பாருங்கள்.
நீங்கள் இருக்கு, நான் எடுக்கலை, நான் அந்த பக்கம் எடுத்துக்கிறேன். மங்களா போகுது. ம் போங்க. எங்கே கா இது ஐயப்ப சாமியா?
நம்ம போட்டு அள்ளிட்டு இருக்கோம் பாருங்கள். அந்த அள்ளுறதுக்கு பின்பகுதியில் தெரியுது பாருங்கள், கரை கரையில் வந்து பாறைலாம் தெரியுது பாருங்கள். இந்த பாறைகள் கருப்பு கருப்பாக தெரியுதா? அதில் இருந்தால் நாங்கள் சேகரித்து கொண்டு வருவோம். அந்த அந்த பின்பக்கம் பாருங்களேன் கருப்பாக, அது பூரா பாறைகள். அந்த பாறையை சுற்றி அந்த பாசி இருக்கும். அதை பூராத்தையும் எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து தான் நாங்கள் கரையில் வந்து காயப்போடுவோம். அது அந்த பார்த்தீங்களா பாறை, இந்த கருப்பாக தெரியுது, அது பூரா பாறைகள். அங்கே போய் நாங்கள் சேகரிச்சுட்டு வருவோம். நான் நடந்து சிலப்போ வந்து கொஞ்சம் தூரமாக இருந்துச்சுன்னா நாங்கள் போட்டில் போவோம். இல்லாட்டா கொண்டு வந்து கரையில் போட்டு போட்டு போங்கிறதுக்காண்டி நாங்கள் வ நாங்கள் போட்டு அங்கே வத்தையை கட்டி போட்டுட்டு நங்கரத்தில் போட்டுட்டு நாங்கள் அள்ளி அள்ளி வத்தையில் வச்சுட்டு அப்புறம் கொண்டாந்து நாங்கள் கொட்டிடுவோம். ஈஸியாக போயிடும்.
அப்படியே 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 ஆமாம் அந்த ஆமாம் ஆமாம் இல்லை இல்லை நன்கொடையெல்லாம் வாங்கினாங்கல்ல.
அதுக்காண்டி தான் நாங்கள் வத்தையை கொண்டு போகிறது. அங்கேருந்து கொண்டு வந்து வந்து போட்டு போக முடியாதுல்ல மூடையில். அதுக்காண்டி தான் போட்டில் வச்சுட்டு அதை கொண்டாந்து நாங்கள் காய போட்டுக்கிட்டு இருக்கிறது.
ஆ நான் கடைக்கு போகிறேன்.
அங்கே எப்படி காய போடுறான்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
ம்.
இப்போ பூரா கச்சா இந்த குமிச்சு வச்சுருக்கா பற்றியில் அங்கங்கே அங்கங்கே போட்டு கொட்டி வச்சுட்டு போயிடுவாங்க. பின்னால் ஒரு ஆள் காய போட்டுக்கிட்டே வரும். எங்கள் பெண்களுக்கு எல்லாமே இதான் வேலை. எல்லாருமே கடை தொழில் தான் நாங்கள் பண்ணுறோம். ஆம்பளைங்களை வந்து க போட்டுக்கு போவாங்க, வலைக்கு போவாங்க, நிறையா பேர் பாசிக்கு போவாங்க. தொழில் பூரா சில பேர் முத்து எடுக்கிறதுக்கு போவாங்க, சங்கு குளிக்கிறதுக்கு போவாங்க, கனவா குத்துறதுக்கு போவாங்க. எல்லா தொழிலுமே நாங்கள் ஆண்களுக்கு நிகராக வந்து பெண்கள், எங்கள் பெண்கள் எல்லாமே வந்து வேலைக்கு நாங்கள் போகத்தான் செய்கிறோம். எல்லாம் அவங்க வந்து நம்ம வேலைக்கு போவேணான்னு சொன்னால் கூட அவங்க கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க கட கடல்லையே கிடந்து ஊறினவங்களுக்கு அவங்க நீச்சல் தெரியும், எல்லாமே தெரியும். அதனால் அவங்க எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. ஆணோட சேர்ந்து பெண்களும் நாங்கள் தொழில் பண்ணுவோம்.
ஓ, சின்ன போட்டு கொண்டு வர்றாங்களோ?
அதை பாருங்களேன், எல்லாருமே கடலில் போய் குளிச்சுட்டு
இங்கேயே வச்சுருக்காங்களோ?
பாசிலாம் எடுத்துகிட்டு நான் வந்து காய போட்டுகிட்டு இருக்கேன் பாருங்கள். எல்லோரும் வேலை பார்ப்போம் நாங்கள் எல்லாருமே, ஆண் பெண் அத்தனை வேலை பார்ப்போம். சில பேர் வேலை இல்லாட்டா பாய் முடைவோம். பாய் முடைகிற வேலை இருக்கும். பனை ஓலையில் வந்து பனை ஓலையை வெட்டி அது பாய் முடைவோம். எல்லா வேலையும் எல்லா தொழிலும் நாங்கள் பண்ணுவோம்.
ம் ம்.
இங்கே பாருங்கள், அங்கே ஒரு கார் வந்து நிற்கிது. அவங்க ஒரு போட்டு ஒன்று எடுத்து விளையாடுறதுக்காக வேண்டி கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். இந்த கீழக்கரையிலேருந்து வந்திருக்காங்க பாருங்கள் அந்த தோப்புக்காரவங்க. அந்த ஒரு போட்டு, சின்ன போட்டு மாதிரி கொண்டு வந்திருக்காங்க விளையாடுறதுக்காக வேண்டி. அது சும்மா வச்சு விளையாண்டுட்டு இருக்கிறாங்க பாருங்கள். இதில் வந்து பயம்லாம் கிடையாதுங்க நம்ம கட கடலில் குளிக்கிறதுக்கு. அது எல்லாமே பாறை பகுதி தான், நடந்தே சுற்றி தெரியலாம் சும்மா. அதனால் பயம் இல்லாமல் சின்ன குழந்தைகள், சின்ன பிள்ளைங்க கூட பயம் இல்லாமல் நம்ம குளிக்க குளிக்கிற ஏரியா தான் அது. அது எல்லாமே வந்து எட்டக்கூடிய தூரத்தில் உள்ளது தான் அது பூரா. நடந்தே போகலாம், நடந்தே வரலாம். எவ்வளோ தூரத்தில் போனாலும் அந்த பாருங்கள், அந்த அவ்வளோ தூரத்தில் போனாலும் எட்டத்தான் செய்யும். அதனால் வந்து கடலில் குளிக்கிறதுக்கு வந்து எந்த பயமே இல்லாமல் நம்ம குளிக்கலாம் அந்த அந்த இடத்துல மட்டும், எங்கள் ஊரில் மட்டும். ஏன்னா பாறைகள் நிரம்பி இருக்குது.